உலகத்தினுடைய அற்ப இன்பத்துக்காக, அற்ப பொருளுக்காக நீங்க ஒத்துமை பார்க்க மாட்டீர்கள். ஒரு புஷ்பாய்கள் எடுப்போம், ஆக சின்ன ஜாம் உங்களை யாராவது ஒரு புஷ்பாய்களை கொண்டு வந்து ரோட்டில் கொண்டு வந்து வைக்க, புதுசாக வாங்கினேன், அதால வந்த ஒரு பிடிச்சி பைஸ்கலை கீறி விட்டான், டேமேஜ் ஆகி கீறினா பாத்துக்கு போவே இல்லை, பரவாயில்ல கீறினா கீறிக்கு போட்டும், அவனுக்கு நாம ஏசிட்டோம்டா அல்லது என்ன நடந்துட்டேன்டா, ஆ ஊரின் ஒத்துமை குறைஞ்சிரும் என்று பார்ப்போமா? ஆ ஒரு சாதாரண உங்களுடைய ஒரு பொருளில் டேமேஜ் வந்தாலே ஊர்ல எவ்வளவு பித்தனா நடக்குது, எவ்வளவு அடிபடி. நாளாந்த நியூஸ்ல ஒரு மர்டர் கேஸ் வருதானே, ஆ நாளாந்தம் ஒரு மர்டர் கேஸ், என்ன சும்மா அநியாயமா சின்ன சின்ன அற்ப பொருளுக்காக சண்டை. கடையில போய் ஒரு சாமான் வாங்கி அதுல விலையில குழப்பம் வந்தால் அதுல ஒரு வாக்குவாதம் வந்து சண்டையில முடியும், சண்டையில முடிஞ்சு கொலையில முடியும். அற்பமான பொருள்களுக்காகவே ஒரு குடும்பம் சின்னாபின்னமாகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மார்க்கம் அற்பமா போய்த்தா? ஆ நீங்க பாவிக்கிற உங்களோட பொருளை விட அற்பமா போய்த்தா? அந்த மார்க்கம் எங்களை சொர்க்கத்துக்கு கூட்டி போக அந்த மார்க்கம் அல்லவா? எனவே கண்ணுக்கு முன்னால மக்கள் வழிகட்டுக்கு போறாங்க, நாசமா போறாங்க, ஈமான் என்று சொல்லிக்கு சிறுக்க செஞ்சுக்கிருக்காங்க. தௌஹீத் என்ற கலிமாவுடைய தத்துவத்துக்கு மாற்றமாக அல்லாஹ் அல்லாதவைகளை பள்ளியில வச்சு வணக்கம் என்ற பேரிலே அறியாம செஞ்சு கொண்டிருக்காங்க என்று நாம் அதை விளம்பரப்படுத்த போனா பாருங்க, சமூகத்தை குலைக்கான், ஒத்துமையை குலைக்கான். அதனால தான் அல்லாஹ் சொன்னான், மூமின்களே, வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வின் கைத்தை எல்லோரும் பற்றி பிடிங்க. நீங்க ஒத்துமைப்படணும். எதுல? உங்களோட உங்களுடைய சுயநலங்கள்ல அல்ல, காசுக்காக பணத்துக்காக அதுக்காக அல்ல, அல்லாஹ்வுடைய கயிற்றை வஅ்தஸிமூ பற்றி பிடியுங்கள், ஜமீஆன் என்று சொல்லலாம், அனைவருமாக. எது அல்லாஹ்வுடைய கயிறு? அல்லாஹ்விடம் இருந்து வந்த வஹி, குர்ஆனும் ஆதாரமான ஹதீஸ், அதைத்தான் பற்றி பிடிக்கணும். அதை விட்டு போட்டு இன்றைக்கு முஸ்லீம்கள் ஒற்றுமை என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய அந்த நசிஹத்து, குர்ஆனுடைய அழகான வழிகாட்டலை விட்டு போட்டு இயக்கங்களாக, இயக்கத்துக்காக சண்டை. அதுதான் பிழை, அதுதான் வழிகள். நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டியது அவசியம். எல்லா முஸ்லிம்களும் ஒற்றுமையாக நபிகளான காலத்தில் இருந்தால் அந்த ஒற்றுமை வேணும். கடைசியா ஒன்றை சொல்லி முடிக்க, ஒரு சஹாபி, முஹாஜிர் சஹாபி என்று சொல்ல மக்காவை சேர்ந்தவர், புகாரில் வர ஹதீஸ். அன்சாரி சஹாபி மதீனாவை சேர்ந்தது நமக்கு தெரியும். ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை கிண்டலுக்காக பிடிச்சி தட்டி விட்டார் அவர் உடம்புல. அவருக்கு கோபம் வந்து கோபம் வந்தோடனே அவர் என்ன செய்கிறாரு? தட்டுப்பட்டவர் ஒருவர் முஹாஜிர், மற்றவர் அன்சாரி. முஹாஜிரிங்களே என்று கூப்பிடுறார், இவர் அன்சாரிங்களே என்று இவர் கூப்பிடுறார். ஒரு ரெண்டு பேரும் சொந்த பிரச்சனை. இப்ப இந்த முஹாஜிரிங்களே என்று இந்த முஹாஜிர் என்ற பேர் யார் வச்ச? அல்லாஹ் குர்ஆனில மக்காவில இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு போனவங்களுக்கு வச்ச பேர் முஹாஜிர். மைனாவில இருந்து அவங்களை ஆதரிச்சவங்களுக்கு வச்ச பேர் அல்லாஹ் வச்ச பேர் அன்சாரிகள். நல்லா கவனிச்சுக்கணும். அல்லாஹ் அந்த பிரதேசத்தை அவர்கள் செய்த நல்ல அமலை வைத்து அவர்களுக்கு ஒரு பெயர் வச்சான், அடையாள பெயர். ஆனா எல்லாரும் முஸ்லீம் என்ற வட்டத்துக்குள்ள வராங்க. தனிப்பட்ட பிரச்சனை. இவர் தன்னுடைய அமைப்பை கூப்பிடுகிறார், தன்னை தன்னுடைய சாராரை, இவர் தன்னுடைய சாராரை கூப்பிட்டார். இப்ப ரெண்டு சாராருக்கும் இடையில அடிபுடி அந்த நிலையா போய்த்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப வந்து இதை பார்த்துட்டு என்ன கேட்கிறாங்க? ஜாஹிலியா காலத்து கோஷம் போறீங்களே என்று கேட்டார். உங்களுக்கு என்ன நடக்குது? ஜாஹிலியத்துக்கிட்ட போயிட்டேலே அன்சாரிகளே முஹாஜிரீன்களே என்றா அந்த பேரே ரசூலா வச்ச பேரு. இப்ப உங்ககிட்ட உங்கள்கிட்ட வார அந்த வாதம் இருக்கே, உங்களோட கோஷம் இஸ்லாமிய கோஷம் அல்ல, சுயநலனுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஜாஹிலியத்தில் கோத்திரத்தை கூப்பிடுவார்கள். ஒவ்வொருவரும் அவர் அவருடைய கோத்திரத்தை கூப்பிட்டு ஒருவருடைய பிரச்சனைக்காக அடுத்த கோத்திரத்தை கூப்பிட்டு சண்டை பிடிப்பது. இன்றைக்கு அரசியல் கட்சிகள் அதே மாதிரி நியாயம் வழங்க மாட்டேன். அது மாதிரி இப்ப எப்படி ஆயிட்டா, ஜமாத்து இயக்கவரி, தப்லீக் ஜமாத் அதுல ஒரு இயக்கம், ஜமாத் இஸ்லாமி அது ஒரு இயக்கம், தௌஹீத் ஜமாத் அது பாப்பா அது எத்தனையோ பிரிவு. நான் ஒரு ஜமாத்தும் இல்லை, நான் வெறும் முஸ்லீம். இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் சொல்லிக்கு தான் இருக்கேன். தப்லீகிலிருந்து வெளியிறங்கினு நான் ஒரு ஜமாத்தும் இல்லை. சரி, இப்படி ஆளுக்கு ஒரு இயக்கம். இயக்கத்தினுடைய அந்த வெறியில ஒருவர் ஒரு நியாயத்தை கதைச்சாலும் அது குர்ஆன்ல இருந்தாலும் சரிதான், ஹதீஸ்ல இருந்தாலும் சரிதான், அது வழங்குறது. என்ன நடக்குது? அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அந்த மக்களுக்கு மத்தியில அன்சாரிகளே என்று அன்சாரிகளை கூப்பிட்டு முஹாஜிரிகளை கூப்பிட்டு அந்த மக்களுக்கு மத்தியில நீங்க ஜாஹிலியத்து கோஷம் போறீர்கள். வார்த்தை ஜாஹிலியத்துடைய வார்த்தை அல்ல, ஆனால் அவர் அழைக்கிற மெதேட் ஒரு சுய பிரச்சனைக்காக ஒரு சமூகத்தை திரட்டுறது நியாயம் இல்லாமல். நீங்கள் நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை காப்பாற்றினார். அதை நினைத்து பாருங்கள். குர்ஆன் வசனங்களையும் அறிவுரை சொல்லி அந்த சமுதாயத்தை ரசூலுல்லாஹ் நெறிப்படுத்தினார். அதனால் இன்று ஒற்றுமை என்ற பெயரில் இயக்கத்தில் ஒற்றுமை, கட்சிகள் ஒற்றுமை.
ஒருவர் வந்து சொல்ல, உங்க வாப்பா இப்படி செஞ்சிட்டாரு சொன்னா எடுத்தெடுப்புல என்ன சொல்ல, எங்க வாப்பா அப்படி செய்ய மாட்டார், செய்ய மாட்டார், செய்யறதுக்கும் சந்தர்ப்பம் பெறும், அதை தீர விசாரிக்கணும். அப்படி இல்லாம எடுத்தெடுப்பில் செய்ய மாட்டார் என்று உடனே வாப்பாக்காக வாதுறது அது பெரிய சண்டையாகும். கடைசியா பார்த்தா அந்த வாப்பா செஞ்சிருப்பார். இதுதான் வெறி என்கிறது. அது தனிநபர் வெறியாகவும் இருக்கக்கூடாது, கோத்திர வெறியா இருக்கக்கூடாது. கோத்திர வெறியை ரசூல் இல்லாமல் ஆக்கிறார். இனவெறியாக இருக்கக்கூடாது, மதவெறியாகவும் இருக்கக்கூடாது. முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் முஸ்லிம் முஸ்லிமான ஒருவர் முஸ்லிம் அல்லாத பிரதேசத்துல போய் கொலை செஞ்சுட்டாருன்னு வைப்போம், களவெடுத்துட்டார். முஸ்லிமான ஒருவர் முஸ்லிம் அல்லாதவரை பிரதேசத்துக்கு போய் களவெடுத்துட்டாருன்னு வைப்போம். களவெடுத்ததால பிடிச்சி அடிச்சு போட்டாங்க. களவெடுத்தா பிடிச்சா போலீஸ்ல கொடுக்கணுங்கிற அது வேற, தக்கையெல்லாம் அடிச்சு போட்டாங்க. ஆ, முஸ்லிமுக்கு கை வச்சு போட்டான்னு கிளம்பலாமா? ஆ, அவன் களவெடுக்க போனான். அது முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவரோ களவு களவு தான். முஸ்லிம் இல்லாத ஒரு ஏரியாவில் விபச்சாரத்துக்கு போறாங்க. ஒரு விபச்சாரம் செய்ய போன இடத்துல பிடிச்சா என்ன செய்வாங்க? மாலை போட்டு அழகான முறையில் கல்யாணம் முடிச்சு அவருக்கு வெளிமாம் கொடுத்து அனுப்புவாங்களா? ஆ, உங்களோட பகுதியில் ஒரு அந்நியர் வந்து விபச்சாரம் செஞ்சா என்ன செய்வீங்க? அந்த ஆத்திரத்தில் எல்லாம் நடக்குது. எனவே முஸ்லிம் முஸ்லிம் அல்லாது பார்க்கக்கூடாது. அது இஸ்லாம் அதை ஒருபோதும் அனுமதிக்காது. இன்றைக்கு நான் வீட்டை என்ற மகனுக்கு படிச்சு கொடுத்தேன் அழகான ஒரு வசனம். ஒரு கொலை நடந்தா பாருங்க, அதை ஒரு ஒரு முன்னுதாரணத்துக்கு சொல்லு, நல்லா எந்த அளவுக்கு நியாயத்தை வலியுறுத்துறான். நீங்கள் முஸ்லிம் அல்லாத ஒரு சாராரோடு ஒப்பந்தம் செய்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாழ்கிற போது தவறான முறையில் ஒரு முஸ்லிமானவர் கொலை செய்து விட்டார். மூணு வகையான விடயத்தை அல்லாஹ் சொல்றான். அதுல கடைசி, அது முழுசா சொல்லி நேரம் இல்லை, புறவு பார்ப்போம். وَإِنْ كَانَ مِنْ قَوْمٍ بَيْنَكُمْ وَبَيْنَهُمْ مِيثَاقٌ, உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் இருந்து அந்த ஒப்பந்தத்திலே தவறுதலான முறையில் கொலை செய்யப்பட்டு விட்டாலும் அல்லாஹு தாலா குத்தம் என்கிறதை சொல்கிறான். அதனால் நம்மகிட்ட இருக்க வேண்டியது நியாயம், அல்லாஹ் கூறக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் என்கிற அந்த அடிப்படையில் ஒத்துமைப்பட வேண்டும். அதற்காக மார்க்கத்தை திசை திருப்பக்கூடாது. ஒத்துமை என்ற பெயரில் பிழைகளை சரியாக்கி காட்டக்கூடாது, இயக்கவர் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீதுதான், வஹீயின் மீது நாங்கள் ஒன்றுபட வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இவைகளை புரிந்து நடக்கக்கூடிய நட்பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.